மீட்புக் குழுவின் சார்பாக இங்கே நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கும் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், உறவுகள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய தமிழ் தாயின் தவ மகள் இர்ஃபானா இந்த பிரச்சனையை பற்றி மிகவும் விரிவாக உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த பிரச்சனையின் வேர் எங்கே இருக்கிறது, கிளை என்ன என்பதை பற்றி அதன் அடிப்படையான சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே கூற விரும்புகிறேன். இன்றைக்கு இந்தியாவிலே ஆர் எஸ் எஸ் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு என்ற அடிப்படையிலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறது. அதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. இந்திய இந்திய நாடு என்று கூட அவர்கள் சொல்ல விரும்பவில்லை, பாரத நாடு என்று சொல்கிறார்கள். பரதன் என்று ஒரு ஆட்சி செய்தானா? அவன் ஆட்சி செய்தது அதற்கான சான்றுகள் இல்லை. புராணத்தின்படி பார்த்தாலும் இன்றைக்கு இருக்கின்ற இந்த கவுண்டர் என்று சொல்கிறார்களே, அந்த பகுதியில் தான் ஆட்சி செலுத்தி இருக்கிறார். ஆனால் பல்வேறு மொழி இனம் வாழுகின்ற, மொழி பேசுகின்ற மக்கள் வாழுகின்ற இந்தியா முழுமைக்கும் அவர்கள் பாரத நாடு என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாடு பாரத நாடு, ஒரே மொழி, முதலில் இந்தி, பிறகு சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தை கொண்டு வர வேண்டும். ஒரே பண்பாடு, இந்து பண்பாடு. அவருடைய நோக்கம் இந்த நாட்டிலே வாழ்கிறவர்கள் அவர்கள் இந்துவாக இருந்தாலும், இஸ்லாமியராக இருந்தாலும், கிறிஸ்தவராக இருந்தாலும், சீக்கியராக இருந்தாலும், பௌத்தராக இருந்தாலும் இந்து பண்பாட்டை தான் கைக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். இதை அவருடைய பிதாமகனான கோல்வால்கர் சொல்கிறார். அவர் சொல்கிறார், They must adapt the culture and language of the national race and lose all consciousness of their separate existence, forgetting their foreign origin. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்கிறார். அவர் மேலும் சொல்கிறார், there are only two courses open to the foreign elements, either to merge themselves in the national race and adopt its culture, or to live at its mercy so long as the national race may allow them to live, to do so and to quit the country at the sweet will of the national race. மேலும் சொல்கிறார், the foreign races, அவர் குறிப்பிடுவது இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும், the foreign races in Hindustan must either adopt the Hindu culture and language, இந்துக்களின் மொழியையும் பண்பாட்டையும் அவர் கைக்கொள்ள வேண்டும். Must learn to respect and hold in reverence Hindu religion, Hindu religion அவர்கள் மதிக்க வேண்டும். Must entertain no idea but those of the glorification of the Hindu race, அதை புகழ வேண்டும்.
Hindu nation and must lose their separate existence to merge in the Hindu race, or they stay in the country wholly subordinated to the Hindu nation, claiming nothing, deserving no privileges, far less any preferential treatment, not even citizens' rights. அவர்கள் சொல்கிறார் கோல்வால்கர், இந்த பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் ஒன்று ஹிந்து கல்ச்சரை, பண்பாட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு இரண்டு வழிகள் தான் இருக்கிறது. ஒன்று, இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்டில் உரிமைகளுக்கு அடிமைகளாக வாழ வேண்டும். இதை செயல்படுத்தத்தான் பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அதனால்தான் உத்தரப்பிரதேசத்திலே யோகி ஆதித்யநாத்தின் ஆட்சியிலே இஸ்லாமியர்களின் வீடுகள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டதை நாம் கண்டோம். இங்கே ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அவர்கள் அனுபவித்த ஒரு இடத்தை தமிழ்நாட்டிலே புல்டோசர் கொண்டு இடிக்கிறார்கள் என்றால் இங்கே நடப்பது பாஜகவின் ஆட்சியா அல்லது இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் நான் தான் என்று சொல்கின்ற திமுகவின் ஆட்சியா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தா அல்லது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா என்பதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வெளிப்படையாக பேசும்பொழுது நாங்கள் ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறோம் என்று திமுக பேசுகிறார்கள். மக்களுக்கு தெரிகின்ற விஷயங்களிலேயே அவர்கள் அப்படி நடந்து கொள்கிறார்கள். ஆனால் நடைமுறையிலே எத்தனையோ பள்ளிகளிலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆர் எஸ் எஸ் சாகாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை இந்த திமுக அரசு தடுக்க முன்வருகிறதா? இல்லை. இன்றைக்கு அது காவல்துறையாகட்டும் அரசு நிர்வாகமாகட்டும் எப்படி தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அப்படித்தான் பாஜகவின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இரண்டு பேருக்கிடையே பிரச்சனை என்றால் அவர்களோட பஞ்சாயத்து செய்கிறார்கள், காவல்துறையை அனுமதிக்கிறது, அதை வைத்து கட்சியவர்கள் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பி டீம் பி டீம் என்று நாம் தமிழர் கட்சி சொல்கிறார்களே, உள்ளபடியே பி டீம் திமுகவா அல்லது நாம் தமிழர் கட்சியா என்பதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தமிழ் தேசிய அலை இந்த தமிழ்நாட்டில் எழுந்த பொழுது தமிழ் தேசிய ஆர்வலர்களை, தலைவர்களை கண்காணிக்க கியூ பிரான்ச்சை அமைத்தார் கருணாநிதி. இவர்கள் பிரிவினைவாதிகள், தேச விரோதிகள் என்று பாஜக ஆர் எஸ் எஸ் எந்த சொல்லை பிரயோகிக்கிறதோ அதையே கருணாநிதி பிரயோகித்தார். அவர்களை கண்காணிப்பதற்காக ஒரு ஒரு காவல்துறை குழுவை தனியாக அமைத்தார். இப்படி அமைத்தீர்களே, இஸ்லாமியர்களின் கிறிஸ்தவர்களின் பாதுகாவலர் என்று சொல்கின்ற நீங்கள் அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற, அவர்களுக்கு எதிராக கருத்தை உருவாக்குகின்ற ஆர் எஸ் எஸ் செயல்பாட்டுகளுக்கு எதிராக அவர்களை கண்காணிக்க ஏன் சிறப்பு காவல்துறை டீமை நீங்கள் அமைத்ததுண்டா? இப்போது நீங்கள் எண்ணி பாருங்கள், யார் பாஜகவின் பி டீம்? திமுகவா, நாம் தமிழரா? இவர்கள் பி டீம் அல்ல, இவர்கள் ஏ டீமாகவே ஆகிவிட்டார்கள். பாஜகவின் ஒரு கிளையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எனவே ஏ டீம் என்கிற பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட இந்த தமிழ்நாட்டின் தமிழர்கள் அனைவரும் எப்படி புறக்கணிக்கின்றார்களோ அதே போல பாஜகவின் பி டீம் அல்ல ஏ டீமாகவே மாறி போன திமுகவையும் புறக்கணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் உரிமைகள் நிலைநாட்டப்படும். மதத்திற்கு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான ஒன்றிய அரசின் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இங்கே திமுகவினர் அவர்கள் பொது இடங்களை கைப்பற்றுவதாக இங்கே பல்வேறு புகார்களை சொன்னார்கள். அந்த அதிகாரத்தை தங்களுடைய பாதுகாப்பு அரணாக பயன்படுத்திக் கொண்டு இந்த தமிழ்நாட்டின் செல்வத்தை, தமிழ்நாட்டின் நிலவரத்தை கொள்ளையடிக்க திமுகவினர் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த இஸ்லாமிய மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்த பகுதியிலே கல்வி அறிவு பெற்ற பெரும்பான்மையினர் அவர்கள் கல்வி அறிவு பெற காரணமாக இருந்த இந்த பள்ளிக்கு உரிமையான அந்த இடத்தை கைப்பற்றுவதை தமிழ்நாடு அரசு நிறுத்த வேண்டும், உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இங்கே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டின் மணலை கொள்ளையடித்தார்கள், கனிம வளங்களை கொள்ளையடித்தார்கள், மலைகளை கொள்ளையடித்தார்கள். இங்கு உள்ள நிலங்களை எல்லாம் ஆளுங்கட்சியினர் கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் உடனடியாக இந்த அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இல்லை என்றால் ஏ டீமை, பாஜகவை எப்படி தமிழர்கள் புறக்கணித்தார்களோ, மோடியின் படத்தை போட்டு கூட ஓட்டு கேட்க முடியாதவர்களை ஏற்படுத்தினார்களோ, அதே போல திமுகவும் இந்த மண்ணின் மக்களால், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து தமிழர்களாலும் திமுக புறக்கணிக்கப்படும் என்று எச்சரிக்கையாக கூறி இதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.